Deepak அவர்கள் இப்போ இந்த பிக் பாஸுக்குள்ள வர முதல் தான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருபத்தஞ்சு வருடம் Deepak அவர்களுடைய அந்த சின்னத்திரையில அவருடைய வெற்றி பாதை அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அவருக்கு விஜய் டிவியில் ஒரு விருதும் வந்து கிடைக்கப்பட்டது, twenty five years of Deepak அப்படின்ற மாதிரி. ஸோ குடும்பங்கள் வந்து அவருடைய அடுத்த கட்டத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். கண்டிப்பா Deepak அவர்களுக்கும் தமிழ் சினிமாக்குள்ள போகணும் அப்படி என்பது, அவரை நம்பி குடும்பங்கள் இருக்கு, பிள்ளைகள் இருக்கு. அது தவிர்த்து அவரை நம்பியும் தொழிலா, அதாவது உறவினர்கள், மாம்பழ தோட்டம் கூட, மாம்பழ மாம்பழ வியாபாரம் கூட பண்றாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட, உண்மையா பொய்யான்னு தெரியல. ஸோ அப்படி அந்த உழைப்பாளி அப்படின்றவர் தான் Deepak. அவருக்குன்னு அந்த குடும்பங்கள், பிள்ளைகள் ஒன்று இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பெரியதொரு கொஸ்டின் மார்க் ஆயிருக்கும், Deepakக்கு என்ன நடந்திருக்கும், அவருடைய வாழ்க்கை, அவரை நம்பி இருக்கிறவங்களோட வாழ்க்கை, இதெல்லாம் அடுத்ததுதான். ஆனா முதலாவது அப்படி ஒரு நிமிடம், அப்படி ஒரு விடயத்தை இந்த ஜெஃப்ரி வந்து Deepakக்கு பண்ண விடயத்தை நினைக்கக்குள்ள அந்த பார்த்து கொண்டிருந்த அவங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன மாதிரி இருந்திருக்குமான்னு நினைக்க எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா பார்த்து கொண்டிருக்க எங்களுக்கே வந்து இந்த ஜெஃப்ரின்றவன் வந்து சத்தியமா அவர் ஜெஃப்ரி ஜெஃப்ரியாவா இருக்காரா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் திரும்ப ஒரு விடயம் நான் சொல்றேன், இந்த பிக் பாஸுக்குள்ள வந்து போறது அவ்வளவு ஈஸி இல்லை. மூணு இன்டர்வியூ இருக்கு. அந்த மூணு இன்டர்வியூலையும் நிறைய டெஸ்ட் எடுப்பாங்க. சைக்கோலா சைக்காலஜிக்கலி, மென்டலி நிறைய கேள்விகள் எல்லாமே எடுப்பாங்க. பெரிய பெரிய ஆய்வாளர்கள், பெரிய பெரிய இந்த சைக்காலஜிஸ்ட், டாக்டர்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஒருத்தரோட பேசுறதை வச்சு பார்த்து போட்டு தான் நம்மளை வந்து எடுப்பாங்க. இவங்களால அடுத்தவங்களுக்கு ஆபத்து இருக்குமா? உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு என்னதான் கேமராக்கள் இருந்தாலும் இப்போ உள்ளுக்குள்ள போற நபர் வந்து இப்படி ஒருத்தனை நாக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா அது நடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து காப்பாற்ற முடியும்ல. நான் சொல்றது ஒரு சின்ன விடயம், நாக் அவுட் அப்படின்றது. வேற ஏதாவது பெருசா பண்ணா எப்படியோ அது நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து வந்து பண்ண முடியும். சீசன் செவன்ல கூட கமல்ஹாசன் அவர்கள் நிக்சன் வர்சஸ் அர்ச்சனாண்டு வரைக்குள்ள அங்க அவன் அவன் ஏதோ எடுத்து அந்த வயிற்றை கிழிச்சிடுவானா குத்திடுவானா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாரு. பட் அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவங்க எல்லாம் வருவாங்க. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள உள்ளுக்குள்ள அனுப்புற ஆட்களை வந்து பிக் பாஸ் டீம் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து அவங்களுடைய மனநிலையெல்லாம் டெஸ்ட் பண்ணி தான் அனுப்பும். பட் ஜெஃப்ரி அப்படின்ற ஒரு ஆள் எப்படி இந்த ஷோக்குள்ள போனார் அப்படி என்பதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் இந்த சௌந்தர்யா ஒன்று இருக்குல்ல, என்ன பண்ணிச்சு மக்களே? ஒண்ணுமே பண்ணல, அது சும்மா இருக்கு. பட் அது சும்மா இருக்கிறதுனால யாருக்குமே அந்த வீட்டுக்குள்ள பிரச்சனை இல்லை. ஆனா டிசர்விங் கண்டஸ்டன் தான் பிரச்சனை. பட் இங்க ஜெஃப்ரி அப்படின்ற ஒரு ஆளு உள்ளுக்குள்ள இருக்கிறதே பிரச்சனை தான், சரிங்களா? இப்ப Deepak அப்படின்ற ஒரு ஒருத்தர், ஆனா அந்த Deepakகை நம்பி அவருடைய குடும்பம், அவருடைய தொழில், அவருடைய தொழில வேலை செய்யறவர்கள் அப்படின்னு எவ்வளவு குடும்பங்கள் இருக்கு. இன்னைக்கு எத்தனை பேர் லைவ்ல இந்த ஜெஃப்ரி பண்ண கேடுகட்ட கொடூரத்தை வந்து பாத்தீங்க? அப்படியே Deepakகை வாண்டடா தூக்குறான்.
இப்ப நேத்து இந்த இந்த டாஸ்க் எப்படி விளையாடணும் அப்படின்னு கேட்டா முத்துக்குமரன் ப்ளே பண்ணி காமிச்சார்ல, Deepak வந்து ப்ளே பண்றாருல, அவங்க எவ்வளவு டீசெண்டா ப்ளே பண்றாங்க. முத்துக்குமரன் அவர்கள் தான் அடி வாங்குறாரு, ஆனா யாரையும் திருப்பி அடிக்கல, அவ அதுல உறுதியா இருக்காரு. ஒரு கட்டத்துல முடியல அப்படின்னா ஓகே முடியல அப்படின்றாரு. ஏன் முத்துக்கு தெரியாதா இப்படி எல்லாம் பண்ண? முத்துக்கிட்ட ஸ்ட்ரென்த் இல்லையா? நான் முத்து நினைச்சிருந்தா தூக்கி எல்லாம் போட்டுட்டு பந்தாடி இருப்பாரு, ஏன் பண்ணல? அதுதான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், சரியா? இந்த ஜெஃப்ரி என்றவன் குப்ப குப்பத்தனமான வேலைகளுக்கு பேர் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இல்ல, அவன் பண்றதுக்கு பேர் ரவுடித்தனம், மிரட்டல். இன்னைக்கு Deepak அவர்களை அப்படியே தூக்கிட்டான், தூக்கி போட்டு அப்படியே போட வலிக்கிட முத்துக்குமரன் அவர்கள் வந்தார்கள். இதுல இன்னொரு கொடூர கொடூரம் என்ன தெரியுமா? ஆ இந்த டபிள்யூ டபிள்யூ பாக்குற மாதிரி காசை கொடுத்து போட்டு பாக்குற மாதிரி அங்க கூட வந்து அங்க ட்ரைனிங் எடுத்தவங்க தான் நிறைய பேர். அதுல கதிரையில இருந்து பாயிறது, கதிரையில அடிக்கிறது, அதெல்லாம் ட்ரைனிங் எடுத்தவங்க. The years of experience. John Cena சொல்லியிருப்பாரு, don't try this at home அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்க ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடுகள், இந்த மருந்துகள் எல்லாம் பாவிப்பாங்க. ஆனா இங்க Deepak என்றவர் வந்து நம்மள மாதிரி உங்களை மாதிரி சாதாரணமான ஒரு ஆளு, ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ் நினைக்கிறேன், ஃபோர்ட்டி பிளஸ் நினைக்கிறேன், சரியா? But he's a strong man. But இங்க அவர் வந்து அவர் அவரை அப்படியே தூக்கி இப்படி பிடிச்சு அப்படியே தூக்கி இப்படி போட வலிக்கிட சுத்தி இருந்த எல்லாருமே வேடிக்கை பார்க்குறானுங்க. ஒண்ணு கூட ஓடி வரையில. அங்க வந்தான் முத்துக்குமரன். சோ அப்ப நெச்சு பாருங்க என்ன நடக்குது அப்படின்னு. சோ இப்ப முத்துவ மக்களை ஹீரோவா கொண்டாடுறாங்கன்னா இந்த குணம் தான்டா, இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். இதனாலதான் முத்துக்கு இவ்வளவு கோடி சப்போர்ட். அவருடைய குணத்துக்கு, பணத்துக்கு இல்லாத மரியாதை முத்துவின் குணத்துக்கு மக்கள் கொடுக்குறாங்க. இதுதான் அங்க முத்துக்கு தோணுச்சு இல்ல, ஏதோ நடக்க போகுதுன்னு போட்டு வந்தார்ல, வந்து பிடிச்சிட்டாரு. முத்து பிடிக்கலன்னா இன்னைக்கு தீபக்கோட மண்டை வெடிஞ்சிருக்கும். அப்ப இவன் என்ன சொல்லியிருப்பான், இது ஒரு கேம் அப்படின்னு போட்டு அவன் தப்பிடுவான். நேத்து வேணுமெனுமென தீபக்கோட காலுக்குள்ள காலை போடுவான் இந்த பொறுக்கி. என்ன பண்றான் இந்த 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 ஜெஃப்ரி இந்த வீட்டுக்குள்ள இந்த வீட்டுக்குள்ள என்ன பண்றான்? அக்கா அக்கான்னு சொல்லிக்கொண்டு கலாச்சார சீர்கேடு. இப்ப இப்ப எவ்வளவு நம்மளுடைய சகோதர சகோதரிகள் கூட பிறக்காட்டியும் அக்கா தம்பி அப்படின்னு சொன்னவங்க பல பேர் இந்த இவன் இவன் பண்ண கேவலத்தால பல பேர் வந்து தலை அசிங்கமா பாக்குறாங்க இவன் இவனோட செயல்களை. நம்ம தமிழ் கலாச்சாரத்துல இதெல்லாம் இப்படி இல்லை. இதற்கு முதல் இப்படியான விடயங்கள் இவன் சௌந்தர்யாவோட பண்ணது, பவித்ராவோட பண்றது, ஹக் பண்றாரு அவர் அக்கா அக்கான்னு சொல்லிக்கொண்டு. சோ அப்படி ஒரு பக்கம் கலாச்சார சீர்கேடு, இன்னொரு பக்கம் ரவுடித்தனம். இந்த ஷோல மட்டும் இவன் அன்னைக்கு பொம்மை டாஸ்க்ல பொம்மை டாஸ்க்ல ராணாவ் அவர்களுக்கு ரெண்டு தடவை மூஞ்சில குத்தி இருப்பான். ஒன்னு ஒன்னு வந்து இப்படி இப்படி நான் குத்துவேன்னு சொல்லி போட்டு எல்போல குத்துவான், குத்தி போட்டு இப்படி குத்துவான் மூஞ்சியில. ராணஃபோட இதே தீபக்குக்கு நேத்து காலுக்கு கீழே காலை போட்டு அவரை வீழ்த்தின மாதிரி ராணஃப் அந்த முதல்ல வீழ்த்தின அந்த பொம்மை டாஸ்க்ல வீழ்த்தினது இவன் தான். ராணவுக்கு மூணு தடவை பண்ணியிருப்பான். கீழே வீழ்த்தினவன், காலுக்குள்ள லாக் போட்டு வீழ்த்தினவன், மூஞ்சியால எல்போல குத்துனவன், கையால குத்துனவன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொம்மை டாஸ்க்ல பொம்மை டாஸ்க்ல அவருடைய இது. அடுத்தது வந்து நேத்து Deepak அவர்களுக்கு லாக் போட்டது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த ஸ்மாக் டவுன் வந்து பண்ணது. இது தவிர்த்து இன்னைக்கு இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. மஞ்சரி அவர்கள் கிட்ட அடிக்கிற மாதிரி போவான், புருவத்தை உறுத்தி என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நான் நான் வந்து கேட்குறேன் என்னன்னா, இந்த இந்த ஜெஃப்ரியால இந்த வீட்டுக்குள்ள என்ன என்ன பண்ணியிருக்கான், இவனை பார்த்து பழகுறவங்க என்ன, இவ நினைச்சு பாருங்க. இப்படி ஒருத்தன் இருக்கிற இடத்துல தீபக்க மாதிரி இல்ல வேற நபர்கள் மாதிரியான இடங்கள் Muthukumaran இல்லைன்னா இன்னைக்கு தீபக்கோட நிலைமை என்ன? அதோட ராணவ் அவர்கள் விடயத்துல ஃபர்ஸ்ட் ராணவோட ஸ்ட்ரென்த்தை உடைச்சது, ராணவோட ஒரு பக்க சோல்டரை உடைச்சது இந்த அருண். அடுத்தது ராணவ கீழே விழுத்தி அவரை இன்னும் அதை டேமேஜ் பண்ணது இந்த ஜெஃப்ரி. ஸோ அப்ப இவன் வந்து என்ன என்னத்தை பண்ணி கொண்டிருக்கான், எத்தனை பேரை டேமேஜ் பண்ணி கொண்டிருக்கான், பெண்கள் பெண்களை எல்லாம் இவன் எப்படி பிடிக்கிறான், டாஸ்கா இருந்தாலும் சரி வேற இதா இருந்தாலும் சரி எப்படி பிடிக்கிறான், எப்படி பழகுறான். இப்படிப்பட்ட ஒருத்தன் என்ன தெக்கு இந்த ஷோல வச்சிருக்கீங்க, என்ன குவாலிட்டியில உள்ளுக்குள்ள இருக்கான்? இவன் வந்த இடத்துல எவ்வளவு தங்கமான பேர் இருக்காங்கல்ல, எதுக்கு இவன் இந்த ஷோக்கு? சத்தியமா எனக்கு ரொம்ப இவனை இவனை மாதிரியான ஆட்களை பார்க்கக்குள்ள டென்ஷன் ஆகுது மக்களே. இவனை மாதிரின்னா இவனை மாதிரி ரவுடித்தனம் பண்றவங்கள, எவ்வளவு இவன் வந்த இடத்துலயே எவ்வளவு நல்ல பிள்ளைகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் சான்ஸுக்கு ஏங்கி கொண்டிருக்காங்க. இதை இதை தூக்கி போட்டு வச்சிருக்கீங்க. இவர் வந்து என்ன ரேப்பர் அப்படின்னு வந்தார்ல, ரேப்பர் ரைட்டர் என்னத்தை கிழிச்சார், என்ன உருப்படியா பண்ணியிருக்காரு? சுயமா ஏதாவது பண்றாரா? இன்னொருத்தன் போட்டதை அதை மாத்தி போடுறாரு. ஏன் எங்களுக்கு போட தெரியாதா, எங்களுக்கு போட தெரியாதா? சுயமா ஏதாவது கிரியேட் பண்ணியிருக்கானா? என்ன பண்ணி வச்சிருக்கான்? ஆ அசலு நிக்ஷனை பத்தி டிவியில நியூஸ்ல போட்டாங்க. இந்த இவன் அக்கா அக்கான்னு சொல்லி கொண்டு பண்ற கலாச்சார சீர்கேடுகள், டாஸ்க்ன்ற பேர்ல இவன் பண்ற ரவுடித்தனம், அதை ஏன்டா அப்ப நியூஸ் சேனல் ஒண்ணுமே போடுது இல்ல, கவர் பண்றீங்கல்ல? ஏன்னா அரசியல் செல்வாக்கு அதுலதான் ஐயா உள்ளுக்குள்ள போயிருக்காரு. அசிங்கம் தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அசிங்கம், சரிங்களா? ரவுடித்தனம், எச்சத்தனம், கலாச்சார சீர்கேடுகள். சத்தியமா தீபக்கோட சைட்ல இருந்து யாராவது பேசுங்கப்பா. இன்னும் நாலு வீக் இன்னும் வெளியில இருக்குல்ல, அதுக்குள்ள ஏதாவது நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ பிக் பாஸ் டீம் ஆட்களை போடுங்கள, பார்த்து போடுங்க. இப்படிப்பட்டதுகளெல்லாம் இனிமேல் வேணாம் பிக் பாஸ் ஷோக்கு. முத்துக்குமரன் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு Deepak இல்லை, அவ்வளோதான், சரிங்களா? மக்களை தயவு செய்து நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இவனுக்கு ரெட் கார்டு கொடுக்க சொல்லி செய்து நாங்க டேக் பண்ணி போடுங்க. சரி, நன்றி.